தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய நேற்றைய மாநாட்டினுடைய பேச்சே அப்படிதான் அமைந்தது. அவர் ஓபன் ஸ்டேட்மெண்டே கொடுத்துட்டாருங்க. 2026 டிவிகே விசஸ் டிஎம்கே. தவெகவுடைய மாநாட்டில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய புகைப்படமும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய புகைப்படமும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற கேள்வி நமக்குள்ள எழ தோன்றியது. அதற்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்து, அவருக்கு மாற்று நாங்கள் தான், திமுகவை ஒழிப்போம், தவெகவை ஆட்சி கட்டில அமர்த்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு பேசினாருங்க விஜய் அவர்கள். மதுரை கிழக்கில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் விஜய் மாநாடு நடக்குது. 2-3 தினங்களுக்கு முன்பாகவே குடும்பம் குடும்பமாக வந்து அந்த மாநாட்டுக்கு தங்களுடைய ஆதரவை தமிழக மக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாற்றத்தை நோக்கி தமிழக மக்கள் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இடத்துல ஒற்றுமை இல்லை, நம்மளை யாரும் விரும்பாத ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சிந்திக்க தோணும். அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மதுரை மாநாடு, இரண்டாவது மாநில மாநாடு மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமாக தொண்டர்களுடைய பேர் ஆதரவோடு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். தவெகவினுடைய மாநாடு அதிமுக தொண்டர்களுக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? அதிமுக இன்று எப்படி இருக்கிறது? இன்னைக்கு தவெக மாநாட்டில் பேசின ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய பேச்சு உற்று நோக்கப்படுகிறது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தவெகவினுடைய முகப்புல, தவெகவினுடைய அந்த மாநாடு நடைபெறக்கூடிய இடத்துல முகப்புல நாங்கள் ஒரு பேனர் வந்து வச்சிருந்தோம். அது 2 தினங்களாக மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய உரையை துவங்குறாரு. அப்படி என்ன பேனர் வச்சிருந்தாங்க? ஒருபுறம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய புகைப்படமோ, மறுபுறம் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய புகைப்படமோ, நடுவுல தவெகவினுடைய தலைவர் விஜய் அவருடைய புகைப்படமோ அதுல இடம்பெற்றிருந்தது. எதற்காக தவெகவினுடைய மாநாட்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய புகைப்படமோ பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய புகைப்படமும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்கின்ற கேள்வி நமக்குள்ள எழ தோன்றியது. அதற்கு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறார். அந்த விளக்கம் அதிமுக தொண்டர்களை தட்டி எழுப்பியிருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கிறது. அப்படி என்ன சொன்னாரு? 1957 பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கொண்டு வந்தாரு. அது சமத்துவமாக சமூக நீதியை பேசக்கூடிய ஒரு ஆட்சியாக இருந்தது. அதற்கு பின்பு திமுகவை கைப்பற்றிய முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் தங்களுடைய குடும்ப கட்சியாக திமுகவை மாத்தினாரு. அதற்கு பின்பு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய ஆட்சியை கொண்டு வந்தவர் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனா இப்ப அந்த 2 தலைவர்களுடைய ஆட்சியை தமிழ்நாட்டில் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தியாக நாங்கள் தான் இருக்கிறோம் என்பதை சொல்வது போல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசியிருக்கிறார். அவர் சொல்வதில் ஒன்றும் தவறு இல்லையே. இன்னைக்கு திமுக வந்து அவருடைய ஆட்சியில பல அவலங்கள் தமிழக மக்கள் நாள்தோறும் எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு சொல்லிட்டு சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து கிடக்கிறது. ஆனா திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்யணும்ல, அதற்கு வந்து ஒரு கட்சி வேணும்ல. முன்பு காலத்துல மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கின்ற காலம் வரை திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் நேரடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வரும். ஆனா இன்னைக்கு எப்படி இருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்? 4 துண்டுகளாக பிளந்து பதவி ஆசையால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாபெரும் மக்கள் இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு குறிப்பிட்ட பகுதிகளுக்குள்ளாக ஒரு குறிப்பிட்ட பகுதியினுடைய கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாற்றி வைத்திருக்கிறார். ஆகையினால் நம்மளுடைய தலைவர்களை நாம் யாருடைய பெயரை தாங்கிய கொடி பறக்கின்றதோ, பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவருடைய பெயர்ல நம்மளுடைய கட்சியினுடைய பெயர் இருக்கிறது. நம்மளுடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்கள் விரும்பும் தலைவராக இருந்தாங்க. இன்று வரை தமிழக அரசியலை நம்ம பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய புரட்சி தலைவர் அவர்களை தவிர்த்து விட்டு அரசியல் பேச முடியுமா? இதே நிலை நீடித்தால் 2026 அதிமுக என்கின்ற ஒரு கட்சியே இல்லாத ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கிடுவார். விஜய் அவர்களுடைய தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய நேற்றைய மாநாட்டினுடைய பேச்சே அப்படித்தான் அமைந்தது. அவர் ஓபன் ஸ்டேட்மெண்டே கொடுத்துட்டாருங்க. 2026 டிவிகே விசஸ் டிஎம்கே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு பேசுறாரு. இதுவரை அவர் என்ன விமர்சனங்களை பாஜக மீது வைத்திருக்கிறார், திமுக மீது வைத்திருக்கிறார் என்று சொல்லி தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பியவர்களுக்கு பதில் சொல்லும் விதமாக சொல்றாரு. பாஜக பாசிச பாஜக, திமுக பாய்சன் திமுக என்று சொல்லி தன்னுடைய அதிரடியான அரசியலை விஜய் அவர்கள் முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார். ஆனா மறுபுறம் பார்த்தோம் அப்படின்னா ஏறக்குறைய 30 ஆண்டுகள் ஆட்சி கட்டில் இருந்த ஒரு இயக்கம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கிராமங்களிலும் கிளை கழகங்களை வைத்திருக்கக்கூடிய ஒரு இயக்கம் மூச்சு பேச்சு இல்லாம இருக்குங்க. ஏன்னா தலைமை சரியா இருந்தா தானே கட்சி நலமாக இருக்கும். ஆனா தலைமையே சரியில்லையே. எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை மீண்டும் 2026 ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்கிட்ட இருந்தா தானே கட்சியை ஒன்றுபடுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும், 2026 திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் பயணம் பண்ணுவாரு. அவருக்கு அந்த எண்ணம் இல்லையே. நாங்க எதிர்கட்சியா வந்தா போதும்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அதற்கெல்லாம் வேட்டு வைக்கும் விதமாகத்தான் விஜய் அவருடைய பேச்சு அமைந்திருக்கிறது. அவர் நேரடியாக பாரத பிரதமர் அவர்களிடத்திலே பல கேள்விகளை அடுக்கடுக்காக வைக்கிறாரு. மத்திய அரசு தொடர்ந்து 3 முறை நீங்க ஆட்சியில் இருந்திருக்கீங்க, நீங்க மக்களுக்கு செய்தது என்ன? நீங்கள் வந்து அனைவருக்குமான ஒரு ஆட்சியை கொடுக்க வேண்டும், ஏன் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு எதிராக நீங்கள் வந்து செயல்படுறீங்கன்னு சொல்லிட்டு நேரடியாக தாக்கி பேசுறாரு. அதே போல திமுகவை உங்களுடைய ஆட்சியினுடைய அவலங்களை தொடர்ந்து ஒன் பை ஒன்னா சொல்றாரு. அப்படி சொல்லி அவருடைய எதிர்ப்பு வாக்குகளை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலையை ஒரு மிக சரியான அரசியல்வாதியாக விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா இதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேடிக்கை தான் பார்க்கிறாரு. கட்சியை பலப்படுத்தல, 2026 ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவரிடத்துல இல்லை. இப்படிப்பட்ட நபரை முன்னிலைப்படுத்தி 2026 தேர்தல் களத்திற்கு அதிமுக செல்லுமேயானால் அதிமுகவிற்கு அதோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிவுரையை எழுதிடுவார். பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய புகைப்படத்தை நேரடியாகவே விஜய் அவர்களுடைய தவெகவினர் பயன்படுத்துறாங்க. அதே போல இதய தெய்வம் புரட்சித் தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படத்தை நேரடியாகவே தவெகவினர் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அதிமுக உயிர்ப்போடு இல்லை, அதிமுக மீண்டும் தேர்தல் களத்திற்கு வராது, அதிமுகவால மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்ப முடியாது, அதிமுகவுடைய அரசியல் வாழ்க்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முடிச்சு விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மிக தீர்க்கமாக முடிவெடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்காளர்களை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலையை விஜய் அவர்கள் கனக்கச்சிதமாக செய்து முடிச்சிருக்கிறாரு. திமுகவிற்கு மாற்று நாங்கள் தான், திமுகவை ஒழிப்போம், தவெகவை ஆட்சி கட்டில அமர்த்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு பேசினாருங்க விஜய் அவர்கள். மதுரை கிழக்கில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் விஜய் அப்படின்னு சொன்னாரு. அரங்கமே அதிர்ந்தது.
இருங்க பொறுங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மேற்குல போட்டியிடக்கூடிய வேட்பாளர் விஜய் அப்படின்னாரு, மதுரை தெற்குல போட்டியிடக்கூடிய வேட்பாளர் விஜய் அப்படின்னு சொன்னாரு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதியிலும் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் விஜய் அப்படின்னு சொல்லி மாநாட்டு திடலையே அதிர வச்சாரு. இப்படி தொண்டர்களை உற்சாகப்படுத்தி தமிழக மக்களை தன் பக்கம் இழுக்கக்கூடிய வேலையை செய்து ஒரு மாநாடு நடக்குது. 2-3 தினங்களுக்கு முன்பாகவே குடும்பம் குடும்பமாக வந்து அந்த மாநாட்டுக்கு தங்களுடைய ஆதரவை தமிழக மக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மாற்றத்தை நோக்கி தமிழக மக்கள் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மள இடத்துல ஒற்றுமை இல்லை, நம்மளை யாரும் விரும்பாத ஒரு சூழ்நிலை உருவாகி விட்டது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சிந்திக்க தோணவில்லையா? உண்மையிலேயே அவருடைய உடம்புல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரத்தம் தான் ஓடுகிறது என்றால் இந்நேரம் அதிமுக ஒன்றுபடுத்தி இருக்கணும். 2026 தேர்தலுக்கு என்ன இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறதா? வெறும் 10 மாதம் தான் இருக்குது. அந்த 10 மாதத்திற்குள்ளாக கட்சியை ஒன்றுபடுத்த வேண்டும், கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், அடுத்தடுத்து பல வேலைகள் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது எதையுமே வந்து முன்னெடுப்பு செய்யலை. தனக்கு தன்னுடைய பதவியை காப்பாற்றினா போதும்னு சொல்லிட்டு தான் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே சொல்லிட்டாங்க, நாம் ஒத்தையாக இருந்தால் உடைப்பது எளிது, கத்தையாக இருந்தால் உடைப்பது கடினம். ஆகினால் ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவோம், அதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயார் என்று சொல்லி அதிமுகவுடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் மாண்புமிகு இதயதெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் அடையாளம் கட்டப்பட்ட தலைவர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை சேர்த்தோம் அப்படின்னா தொண்டர்களும் நம்ம கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் அவரை தலைமையாக ஏற்றுக்கொண்டு அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நம்மளை புறந்தள்ளிடுவாங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய சுயநலத்திற்காக அதிமுகவை அழித்துக் கொண்டிருக்கிறார். இனியும் காலம் தாழ்த்த வேண்டாம். விஜய் அவர்களுடைய மதுரை மாநாடு அதிமுக தொண்டர்களிடத்துல பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறது. அதிமுக தொண்டர்களை சிந்திப்போம், ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கிடுவோம். 2026 இருவரும் தெய்வங்களுடைய ஆட்சியை ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில அமைத்திடுவோம். ஐயா ஓபிஎஸ் அவர்களை புறம் தள்ளினால் தமிழக மக்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறம் தள்ளி விடுவார்கள். ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சிக்குள்ள சேர்க்கல அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களை 2026 தேர்தல் களத்திலேயே ஆட்டத்துல மக்கள் சேர்க்க மாட்டாங்க அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. நன்றி, வணக்கம்.